வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Bigg Boss season seven grand finale இப்போது முடிவடைஞ்சிருக்கு. Bigg boss season செவனோட title winner archana அவங்க. வைல்ட் கார்டு என்ட்ரியாக உள்ளே வந்து டைட்டில் வின் பண்ணுற முதல் கண்டஸ்டன்ட் archana அவங்க தான். Bigg Boss season seven trophy மட்டும் இல்லாமல் எண்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் பணமும் இவங்க பெற்றிருக்காங்க. அதை பற்றின முழு வீடியோ தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஐம்பது லட்ச ரூபாய் பரிசு தொகை archana அவங்களுக்கு Bigg Boss title win பண்ணதுக்காக கிடைச்சிருக்கு. இதுக்கப்புறம் ஜி ஸ்கொயர் வீட்டு மனை பதினஞ்சு லட்ச ரூபாய் archana அவங்களுக்கு தந்திருக்காங்க. ஆக மொத்தம் அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க நூற்றி ஏழு நாட்கள் Bigg Boss வீட்டில் இருந்ததுனால பதினேழு லட்ச ரூபாய் சம்பளமாக பெறப்பட்டிருக்கு. மொத்தமாக எண்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் இவங்க பணத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. archana அவங்களுக்கு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இவங்க சினிமா சீரியல்னு எல்லாத்துலேயுமே நடித்து கலக்கணும்னு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் archana அவங்களுக்கு கீழே கமெண்டில் வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.